Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி சக்தி பீடத்தை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் இல்லையா? சக்தி பீடத்தோட நிறைய வீடியோஸ் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கார்ட்ஸில் இல்லை ப்ளேலிஸ்ட்டில் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு சக்தி பீடமும் இந்தியாவில் எங்கெல்லாம் இருக்குது, அந்த சிறப்பு என்னங்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நேபாள நாட்டில் இருக்கிற ஒரு சக்தி பீடம் கண்டாகி சக்தி பீடத்தை பற்றி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சக்தி பீடத்தில் இன்றைக்கி நேபாள நாட்டில் இருக்கிற இரண்டாவது சக்தி பீடம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய கண்டகி சாண்டி சக்தி பீடத்தை பற்றி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அம்பாலை கண்டகி சண்டி தேவின்னு அழைக்கிறாங்க, கண்டகி சண்டி மா அப்படின்னு அழைக்கிறாங்க, கண்டகி சாண்டி மா அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இது சக்தி பீடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சக்தி பீடம். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தில் இது முக்கியமான சக்தி பீடமாக வந்து சொல்கிறாங்க. இது நேபாளத்தில் கண்டகி ரிவர், அதாவது கண்டகி ஆறு ஓடுற இடத்துல இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இடம் நான் வந்து சரியாக சொன்னால் நேபாளத்தில் கண்டகி ஆற்றங்கரையில் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு இடம். இந்த சக்தி பீடம்லாம் உருவான கதை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தக்ஷன் யாகம் பண்ணும் பொழுது வந்து சிவனை அவமதிக்கிறாரு, பார்வதி போய் சண்டை போடுறாங்க. அப்போது வந்து பார்வதிக்கும் சிவனுக்கும் இடையே வந்து ருத்ரதாண்டவம் வந்து நடந்து சதி தேவியோட உடல் வந்து ஐம்பத்தி ஒரு பாகங்களாக கீழே விழுந்த ஒரு இடம்தான் வந்து ஐம்பத்தி ஓரு இடத்துல இந்த இடம் ரொம்ப ரொம்ப புனிதமான இடமா வந்து வணங்கப்படுது. விஷ்ணு கோயில் கட்ட பயன்படுத்தப்படும் புனிதமான சாலிகிராம கற்கள் இந்த கந்தகி நதியில் நிறையா இருக்காம். அதனால் கந்தகி நதியில் நீராடுபவங்க எல்லாமே தங்களோட பாவங்களை கழுவி முக்தி அடைவாங்க அப்படிங்கிறது நிச்சயமாக கருதப்படுது. ஒருத்தருக்கு ஒரு சில ஆசை வந்து நிறைவேறாமல் அப்படியே இருக்கும் இல்லையா, அவங்க வந்து ஒரு முறையாவது கண்டகி தேவியை பார்த்துட்டு அவங்கள வணங்கினா நிச்சயமாக அவங்க எண்ணங்கள் உடனே நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. கண்டகி ஆறு எட்டாயிரம் கிலோமீட்டர் உயரத்துலேருந்து வருது. நேபாள நாட்டில் வந்து இருக்கிற ஒரு புனிதமான நதி. இதை வந்து நாராயணி ஆறு அப்படின்னு வந்து மக்கள் வந்து அழைக்கிறாங்க. இந்த ஆறு கடைசியாக வந்து கங்கையோடு வந்து கலக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. இங்கே கிடைக்கிற கல் நான் சொன்ன மாதிரி விஷ்ணுக்காக கட்டப்பட்ட அந்த சாலிகிராம கற்களை வந்து வீட்டில் வந்து பூஜைக்காக அதை வந்து பெருமாளாவே பாவிச்சு நிறையா பேர் அபிஷேகம் பண்ணி வீட்டில் வந்து பூஜிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த கல்லை மறக்காமல் வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வராங்க. கிட்டத்தட்ட நேபாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளைட்டில் தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஃப்ளைட்டில் போனீங்கன்னா அந்த இடமெல்லாம் ஒரு பாலைவனம் மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா ரோடு ரோடு வந்து பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் ரொம்ப இருக்காது. அந்த ஆறு ஓடுற சமயம் அந்த ஆறு ஓடும், வெறும் வந்து மரம் செடி கொடி கூட ரொம்ப பார்க்க முடியல. மலைகளுக்கு நடுவில் நமக்கு ரோடு போகுது. அந்த ரோடு வழியாக தான் நம்ம வந்து பயணிக்கிற மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் ரொம்ப வந்து நம்ம ரோட்டில் இருக்கிற மாதிரி மரங்கள்லாம் ரொம்ப வந்து இருக்கிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நினைத்தது எல்லாம் நினைத்து கொடுக்கின்ற கோவில் இது. இந்த கோவிலோட அந்த கண் கண்டகி சந்தி மாதாவோட கோவில் mukthinadh. நீங்கள் இப்போ சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். mukthinadh தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கிற இந்த கோவில். முக்திநாத்துங்கிற இடத்துல கண்டகி ரிவர், அந்த கண்டகி ஆற்றுக்கரையில் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த sakthi pedam. கிட்டத்தட்ட இமாலயம், அந்த இமாச்சல பிரதேசம் கிட்ட உங்களுக்கு நேபாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இமயமலையை நம்மளால் வந்து அங்கேருந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம்லாம் நிறைய கிடைக்கும். இந்த இமயமலையிலேயே நிறைய மலைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமும் நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் டூரிஸ்ட்டில் புக் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த கைடே உங்களுக்கு எங்கெங்கே என்னென்ன இடம்லாம் இருக்குது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து சுற்றி காட்டுவாங்க. நிறைய டூரிஸ்ட்டு நீங்கள் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணாலே நேபாளத்தில் வந்து இந்த சக்தி பீடம் முக்திநாத்லாம் போகிறதுக்கு நிறைய வந்து பில்கிரிமேஜ் டூரிஸ்ட்லாம் வந்து இருக்காங்க. அருமையாக சுற்றி காட்டுவாங்க உங்களுக்கு. mukthinadh போகிற வழி ஃபுல்லும் வந்து நிறைய மலைகள். அந்த நேபாள் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, எல்லாமே ஒரு மலைகளுக்கு நடுவில் நம்ம பயணங்கள் வந்து இருக்கும். அந்த பயணத்தை தாண்டி தான் நம்ம முக்திநாத்தை வந்து ரீச் பண்ண முடியும். இப்போ நிறைய ஃபெசிலிட்டி, முன்னாடிலாம் வந்து இந்த அளவு ஃப்ளைட்ஸ்லாம் வந்து இல்லை, இப்போ நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து விடுறாங்க முக்திநாத்துக்கு. நிறைய பக்தர்கள் வந்து இன்றைக்கும் வந்து போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு அந்த கோவில்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் வருவீங்க. ஃப்ளைட்டில் வந்து ஒரு இடத்துல இறங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் கார்லேயோ பஸ்லேயோ வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸோ காரோ எதுவாக இருந்தாலும் நின்றுடும், ஒரு பாயிண்டில் வந்து நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மேலே ஏறி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். குளிர் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சுற்றி மலை இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னாக்க அதுக்கு தகுந்த மாதிரி உடையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் மேலே ஏறி பார்க்குற மாதிரி இருக்கும். மலை பிரதே பிரதே பிரதேசத்துக்கெலாம் போகிற பயணிகள் பக்தர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நான் அமர்நாத்தை பற்றி நான் வந்து போட்டிருந்தேன் கம்ப்ளீட்டாக. அப்போ வந்து குதிரை வந்து இருக்குது. குதிரை மேலே ஏறி போகிறவங்க, அந்த குதிரை மலை மேலே ப பிரயாணம் பண்ண முடியாதவங்க, நடக்க முடியாதவங்களுக்கு அந்த குதிரை மேலே போகலாம். டோலி வசதியும் வந்து இருக்குது. டோலியிலையும் வந்து நீங்கள் வந்து காசு கொடுத்தீங்க அப்படின்னா தூக்கிட்டு போயும் விடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இங்கே வந்து குதிரை வசதி இருக்குது. உங்களுக்கு நடக்க முடியல அப்படின்னா குதிரையிலையும் நீங்கள் ஏறி போகலாம். ஆனால் குதிரையில் சவாரி பண்ணுறது அவ்வளோ எளிது கிடையாது, மிகவும் கஷ்டம். அந்த உட்காந்து போனாலே உடம்பு வலிக்கும். குதிரையில் ஏறி போகிறதே ஒரு சவாலான விஷயமாக தான் இருக்கும். இத்தனை சவால்களையும் தாண்டி பல பக்தர்கள் இன்றைக்கும் வந்து இந்த முக்திநாத்தை போய் பார்த்துட்டு வராங்க. அம்மனோட அருள் வந்து கிடச்சிட்ருக்கு. மேலே ரெண்டு கிலோமீட்டர் போனோம் இல்லையா, அந்த முக்திநாத்தில் தங்கறதுக்கு நிறைய ஹோட்டல்கள் வசதி அந்த அடிவாரத்தில் மலைக்கு கீழேயே வந்து வச்சுருக்காங்க. நிறைய ஹோட்டல்கள், தங்குற இடம்.
சாப்பிட்றதுக்கான விடுதியும் வந்து நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை, தைரியமாக வந்து போகலாம். இந்த sakthi pedam அந்த mukthinadh கோயிலுக்கு போகிற வழியில் கண்டாங்கி ஓடுற வழிக்கிட்ட அந்த கண்டாங்கி சண்டி மாதா கோவில் அமைஞ்சிருக்கு. mukthinadh கோவில் தனி, இந்த கோவில் தனி. ஆனாலும் mukthinadh போகிற வழியில் அந்த இடம் பேரே வந்து அந்த mukthinadh கோவில் போவீங்க இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட தான் இந்த கோவிலும் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் போனீங்கன்னா இது ரெண்டு கோவிலும் நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். குதிரை வந்து ஒரு பாயிண்டில் வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா படிக்கட்டு மாதிரி இருக்குது. அந்த படியும் வந்து பார்த்திங்கனாக்கா விசாலமான படினா ரொம்ப ஸ்டெப் ஸ்டெப்பாக இல்லை, நடந்து போகிற தூரம் வந்து இருக்குது. நடந்து போகலாம், தாராளமாக நடந்து போகலாம். ரொம்ப ரொம்ப அழகாக அந்த பாதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த அம்மனோட பேர் வந்து நான் சொன்ன மாதிரி கா ஃபுல் பேர் வந்து பார்த்திங்கன்னா காலா கண்டகி தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலா நதின்னு ஒரு நதியும் அங்கே வந்து ஓடும். அந்த நதி வந்து காலானா கருப்புன்னு சொல்லுவாங்க, கருப்பு கலரில் வந்து ஓடுற நதி. அந்த கண்டகி நதியெல்லாம் கடந்து இந்த காலா கண்டகி அம்மனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த கோவிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த நேபாள நாட்டில் வடிவமைக்கப்பட்ட கோவில் மாதிரி தான், வெள்ளை நிறத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக. நம்ம ஊர்லலாம் அம்மன் கோவில்லாம் பிரம்மாண்டம் பெருசு பெருசாக இருக்குமே, அது மாதிரிலாம் இருக்கவே இருக்காது வடநாட்டிலலாம். ரொம்ப ரொம்ப சின்னதாக அழகாக வந்து கோவில் வந்து அவங்க முறைப்படி வந்து கட்டியிருப்பாங்க. அம்மனோட வாய்ப்பகுதி விழுந்த இடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இந்த இடத்த. நம்ம வந்து இங்கே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம், அலோடு உண்டு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான அம்மன்லாம் எங்கேயுமே வந்து இருக்காது. சின்ன சாலக்கிராம கல்லும் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே அம்மனோட வாய் பகுதி, கன்னம் வாய் வந்து விழுந்த பகுதியாக வந்து இந்த இடத்த கருதி வந்து வணங்கிட்டு இருக்காங்க. பொதுவாக mukthinadh பயணம் போகிறவங்க அந்த கோயிலை மட்டும் பார்த்துட்டு வருவாங்க. ரொம்ப பேருக்கு வந்து இந்த சக்தி பீடத்தை பார்க்கணுங்கிறது தோன்றது கூட இல்லை. அந்த முக்திநாத்துக்கு போகிற வழியிலேயே இந்த கோவிலும் இருக்குது. முக்திநாத்துக்கு போய் இப்போ சுவாமியை பார்த்துட்டு இங்கே வரும்போதும் இங்கே வந்து பார்க்கலாம். ஒரு ஐந்து நிமிட தொலைவில் தான் இந்த கோவிலும் அமைஞ்சிருக்கு. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமான கோவில்லாம் இருக்காது. அங்கே போனீங்கன்னா ஒரு சின்ன உருவம், அந்த லிங்க உருவம், இந்த சாலை சாலிகிராம கல் பக்கத்துலேயே அம்மனோட vai vizhundha பகுதியாக ஒரு சின்ன ஒரு கற்கள் மாதிரி இருக்குது, அவ்வளோதான். ஆனால் பவர்ஃபுல்ங்க, ரொம்ப பவர்ஃபுல். நம்ம நினைத்தது அத்தனையும் நடத்தி கொடுக்குற சுவாமி இந்த அம்பாள். சக்தி பீடத்தில் இன்றைக்கி வந்து அம்மனோட வாய் அல்லது கன்னம் பகுதி விழுந்த இடம் சொல்லக்கூடிய mukthinadh கிட்ட அமைஞ்சிருக்கிற ஒரு சக்தி பீடத்தை தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு அருமையான ஆன்மீக தகவல்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.